Hello friends, welcome to our channel. இன்றைக்கி வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, டெய்லியும் நீங்கள் இட்லி தோசை அதுக்கெல்லாமே சாம்பார் சட்னி இந்த மாதிரியே பண்ணி போர் அடிச்சிருக்கும். இந்த வீடியோவில் ஒரு அஞ்சு வகையான கிரேவிஸ் போட்டிருக்கேன். இது வந்து நீங்கள் இட்லி தோசை பூரி சப்பாத்தி எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம், எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பூரியும் உருளைக்கிழங்கு மசாலும் பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் மசால் கொஞ்சம் அரைச்சிக்கலாம். அதுக்கு வந்து கொஞ்சம் தேங்காய் சேர்த்திக்கோங்க, கொஞ்சமாக பொட்டுக்கடலை சேர்த்திக்கோங்க. அப்போதான் வந்து நல்லா பேஸ்ட்டாக கிடைக்கும் மசாலா. அரை ஸ்பூன் கசகசா சேர்த்திக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிருக்கிறேன். இப்போ நம்ம இதை சேர்த்திக்கலாம். அஞ்சாறு பல்லு பூண்டு சேர்த்திக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகாயை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிருக்கிறேன். இப்போ நம்ம சேர்த்திடலாம். இப்போ இதில் லைட்டாக தண்ணி சேர்த்தி நல்லா வந்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. குருமா ரெடி பண்ணுறதுக்கு ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்திக்கோங்க. இப்போ இதில் ஒரு துண்டு பட்டை சேர்த்திக்கோங்க. ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்திக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்திக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ நம்ம சேர்த்திடலாம். இப்போ இதில் தேவையான அளவு உப்பு, அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்திக்கோங்க. ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்திக்கோங்க. இப்போ இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ நம்ம சேர்த்திடலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு தோல் சீவிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் மீடியம் பீசஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப சின்னதாக கட் பண்ணிடாதீங்க. இப்போ வந்து இதை நம்ம சேர்த்திடலாம். உருளைக்கிழங்கு சேர்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை லைட்டாக வதக்கி விட்டுருங்க. இப்போ வந்து நம்ம இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்திக்கலாம். இப்போ வந்து இதை மூடி வச்சு ஒரு விசில் விட்டாலே போதும். இல்லைன்னா ஒன்று இல்லைன்னா ரெண்டு விசில் விட்டிங்கன்னா போதும். ஏன்னா உருளைக்கிழங்கு வந்து கட் பண்ணி தானே போட்டுக்கோ, அதனால சீக்கிரமா வெந்துடும். இது விசில் வரட்டும். அதுக்குள்ள நான் வந்து பூரிக்கு வந்து தேய்ச்சிக்க போறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட மசாலா வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. உருளைக்கிழங்கும் நல்லா வெந்துருச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பேஸ்ட் இப்போ இதை சேர்த்திடலாம். தேங்காய் பேஸ்ட் சேர்த்ததுக்கு அப்புறமா இதை வந்து லைட்டாக கலந்து விட்டுருங்க. இது லைட்டாக கொதிச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்திக்கோங்க. இந்த குருமா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இட்லி தோசை அதுக்கப்புறமா பூரி சப்பாத்தி எதுக்கு வேணாலும் வச்சு சாப்பிடலாம், எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். ஆனால் இட்லி தோசை விட உங்களுக்கு மெயினாக பார்த்தீங்கன்னா பூரிக்கும் சப்பாத்திக்கும் இது நல்லா இருக்கும். அவ்வளோதான், நம்மளோட குருமா வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த பெரிய கத்திரிக்காய் இருக்குல்ல, இதை வச்சு நம்ம ஒரு கிரேவி பண்ண போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி இந்த கத்திரிக்காய் எடுத்துக்கோங்க. இதை வந்து மேலே வந்து லைட்டாக இந்த மாதிரி கீரல் போட்டுக்கோங்க கத்தி வச்சு. இப்போ வந்து இதை நம்ம நல்லா சுட்டுக்கலாம். இந்த மாதிரி சுடுற இந்த பிளேட் ஆட் இருக்குல்ல, இது இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணிக்கிறீங்கன்னா ஒரு பெரிய மைகோதி இருக்குல்ல, அதை கூட வந்து நீங்கள் இதில் குத்திட்டு அதுக்கப்புறமா சுட்டுக்கலாம்.
நல்லா ஃபுல்லாக கருப்பாகணும், அந்த அளவுக்கு வந்து நல்லா சுட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா சுட்டாச்சு. கத்திரிக்காயை இந்த மாதிரி நல்லா சுட்டுக்கோங்க. தண்ணியில் கொஞ்ச நேரம் இருக்கட்டும். அதுக்கப்புறமா வந்து அந்த மேலே இருக்கிற கருப்பு கலரில் இருக்கிற தோல் அதை ஃபுல்லாக வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம மசாலா ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு கடாயை எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்திக்கோங்க. எண்ணெய் சூடானது ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்திக்கோங்க. சீரகம் பொரிஞ்சது கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்திக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம சேர்த்திடலாம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் இது மூணையும் பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இதை சேர்த்திடலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் மிளகாய் தூள், ஒன்றரை டீஸ்பூன்லேருந்து ரெண்டு டீஸ்பூன் வரைக்கும் மல்லித்தூள் சேர்த்திக்கோங்க. ஒரு ஸ்பூன் சீரகத்தூள். இது எல்லாத்தையும் சேர்த்திட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த ஜீரகத்தோட ஃப்ளேவர் இதில் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்திக்கோங்க. ஃபர்ஸ்ட் வெங்காயமும் மசாலாவும் நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் வந்து நம்ம தக்காளி சேர்த்திக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. ரெண்டு தக்காளி இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம சேர்த்திடலாம். தக்காளி சேர்த்துட்டு இது லைட்டாக வதக்கி விட்டுருங்க. இது இன்னும் கொஞ்ச நேரம் வந்து வெந்து நல்லா வந்து மசாலா ரெடி ஆகட்டும். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம கத்திரிக்காயை கொஞ்சம் சின்ன பீசஸாக வந்து நான் அப்படியே கட் பண்ணி வச்சிருக்கிறேன். உங்களுக்கு வேணும் நீங்கள் அரைச்சு கூட சேர்த்திக்கோங்க, அதுவும் நல்லா தான் இருக்கும். ஆனால் இந்த மாதிரி கொஞ்சம் பீசஸாக கட் பண்ணி போட்டீங்கன்னு வைங்க, சாப்பிடும்போது அது வந்து கொஞ்சம் நல்லா வந்து நல்லா இருக்கும் க்ரன்ச்சியா. அவ்வளோதான். கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்திக்கோங்க. இப்போ வந்து இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கத்திரிக்காய் சப்போஸ் வந்து நீங்கள் சுடும்போதே கொஞ்சம் வேகாத மாதிரி இருக்குது அப்படின்னா வந்து நம்ம தக்காளி போட்டுடலாம். அப்பவே வந்து நீங்கள் கத்திரிக்காயும் போட்டு நல்லா வந்து கொஞ்ச நேரம் வேக வச்சுக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வெந்துருச்சு நல்லாவே. அதனால சும்மா வந்து அப்படியே நான் கட் பண்ணி போட்டிருக்கேன். மஷ்ரூம் கிரேவி பண்ணுறதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் எண்ணெய் சேர்த்திக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் சின்னதாக ரெண்டு துண்டு பட்டை சேர்த்திக்கோங்க. ஒரு ஸ்பூன் சோம்பு. இப்போ இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை எண்ணெய் சேர்த்திக்கோங்க. அதுக்கப்புறமா பொடியாக நறுக்கி வச்சுக்கிற வெங்காயம் சேர்த்திக்கோங்க. அடுத்தது இதில் உப்பு சேர்த்திக்கோங்க. அடுத்தது இதில் அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்திக்கோங்க. ஒரு ஸ்பூன் கரம் மசாலா. அடுத்தது ரெண்டு பச்சை மிளகாய் இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அதை சேர்த்திடலாம். இப்போ இதை லைட்டாக ஃப்ரை பண்ணிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. அடுத்தது இதில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அடுத்தது ஒரு மூணு தக்காளி வந்து இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிறோம். இப்போ அதையும் சேர்த்திடலாம். இப்போ இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ இதில் நம்ம மஷ்ரூம் சேர்த்திடலாம். மஷ்ரூம் சேர்த்திட்டு இதை லைட்டாக வதக்கிக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்திக்கோங்க.
அடுத்தது கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை மூடி வச்சிருங்க, நல்லா வேகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட மஷ்ரூம் கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. இது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சப்பாத்தி, இட்லி, தோசை இதுக்கு வேணாலும் வச்சு சாப்பிட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும். லாஸ்ட்டாக கொஞ்சமாக கொத்தமல்லியில சேர்த்திக்கலாம். உங்களுக்கு இந்த மாதிரியே கிரேவி போதும் அப்படின்னா வந்து இப்படியே விட்டுருங்க. அப்படி இல்லைன்னா வந்து கொஞ்சம் தேங்காய் வேணுன்னா கூட நீங்கள் அரைச்சி ஊற்றிக்கோங்க, அதுவும் நல்லா தான் இருக்கும். இப்போ வந்து ரெண்டு பேர் மூணு பேத்துக்குன்னா இது கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆளுங்க இருக்காங்கன்னா கொஞ்சம் தேங்காய் அரைச்சி ஊற்றினீங்கன்னா வேலை முடிஞ்சது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான் தோசை தான் ஊற்றிட்டு இருக்கிறேன் இந்த மஷ்ரூம் கிரேவிக்கு. நீங்களும் வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ வந்து நம்ம சொரக்காயை வச்சு ஒரு சூப்பரான சைட் டிஷ் பண்ண போகிறோம். அதாவது தோசை, இட்லி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே நீங்கள் வச்சு சாப்பிட்டுக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து சொரக்காயை தோல் சீவிட்டு இந்த மாதிரி குக்கரில் சேர்த்திக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கிறேன், இப்போ நம்ம சேர்த்திடலாம். நாலு பச்சை மிளகா, தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், தண்ணி சேர்த்திக்கோங்க, காய் நல்லா வேகிற அளவுக்கு. இப்போ வந்து இதை மூடி வச்சு ஒரு ரெண்டு மூணு விசில் விட்டு இறக்கிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரெண்டு விசில் விட்டு இதை வந்து இறக்கியாச்சு சொரக்காயை. இப்போ இந்த மாதிரி நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு கடாய் எடுத்துக்கோங்க, அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்திக்கோங்க. இப்போ எண்ணெய் சூடானது ஒரு அரை ஸ்பூன் கடுகு சேர்த்திக்கோங்க, ஒரு ஸ்பூன் சீரகம். அடுத்து வந்து இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்திக்கோங்க. அடுத்து நம்ம அரைச்சி வச்சிருக்கிற சொரக்காய் அந்த இதெல்லாம் சேர்த்திக்கோங்க. இப்போ அரைச்சி சேர்த்துனதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே வேக வச்ச தண்ணி இருக்குல்ல, அதவே வந்து இந்த மிக்சி ஜாரை லைட்டாக வாஷ் பண்ணி சேர்த்திக்கோங்க. இப்போ வந்து இது லைட்டாக கலக்கிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா நான் வேற ஒருத்தவங்க கிட்ட இருந்து கற்றுக்கிட்டது தான், எனக்கு தெரிஞ்சவங்க கிட்ட இருந்து. இது வந்து பேர் வந்து அவங்க கிச்சடின்னு சொல்றாங்க. நாங்க வந்து இந்த ரவையெல்லாம் வச்சு செய்வோம், அதுதான் வந்து கிச்சடின்னு சொல்லுவோம். இதை வந்து நீங்க சொரக்காய் வச்சு பண்ணலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சவுச்சோ இருக்குல்ல, அது பீர்க்கங்காய், இது எல்லாத்தையுமே வச்சு பண்ணலாம். குழந்தைங்களாம் இந்த சவுச்சோ பீர்க்கங்காய் இதெல்லாம் பாத்தீங்கன்னா சாப்பிடவே மாட்டாங்க. அதனால இந்த மாதிரி கொடுத்தோம்னா அது வந்து ரொம்ப சத்தா இருக்கும் உங்களுக்கு. எக்ஸ்ட்ரா தண்ணி வேணும்னா சேர்த்திக்கோங்க. நம்ம வேக வச்ச தண்ணி இருக்குல்ல, அதுவே வந்து நான் சேர்த்திக்கிறேன். இப்போ இது லைட்டா ஒரு கொதி மட்டும் வரட்டும். இப்போ பாத்தீங்கன்னா இது லைட்டா கொதிச்சிருச்சு. அவ்வளவுதான், நம்மளோட சைட் டிஷ் வந்து சூப்பரா ரெடி ஆயிடுச்சு.
அடுத்தது முட்டை கிரேவி பண்ணுறதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்துருக்கிறேன், இப்போ நம்ம சேர்த்திடலாம். ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி எடுத்துருக்கேன், இப்போ நம்ம இதை சேர்த்திடலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு எட்டு பல்லு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி சேர்த்திக்கோங்க. கொஞ்சமாக முந்திரி, காரத்துக்கு ஏற்ற மாதிரி ரெண்டு இல்லைன்னா மூணு பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. ஒரு துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ஒரு கருப்பு ஏலக்காய் இருக்குல்ல அதை எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் கசகசா, அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா. கொஞ்சமாக தண்ணி சேர்த்திக்கோங்க.
இப்போ இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா அரைச்சதுக்கு அப்புறமா நல்லா ஒரு கை அளவுக்கு புதினா இலை சேர்த்திக்கோங்க. இதுதான் இதில் வந்து கொஞ்சம் நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ இது லைட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா சாப்பாடு வச்சாச்சு. அடுத்தது இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து முட்டை கிரேவி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்திக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. நம்ம அரைச்சி வச்சிருக்கிற பேஸ்ட்டு இப்போ நம்ம சேர்த்திடலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்த மிக்சி ஜார் இருக்குல்ல, அதை வாஷ் பண்ணி அந்த தண்ணி அப்படியே சேர்த்திக்கோங்க. இப்போ இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கோங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா சாதத்துலேயும் நம்ம வந்து உப்பு சேர்த்திருக்கிறோம், அதனால இதில் பார்த்து கம்மியாக சேர்த்திக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு மேலே வரட்டும். இந்த முட்டை கிரேவி பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்ஸ்டண்ட்டாக பண்ணிடலாம், ரொம்ப ஈஸி. அதுவும் இல்லாமல் இப்போ இது வந்து கொஞ்சம் கொதிக்கட்டும். உங்களுக்கு கொஞ்சம் தண்ணியாட்டம் வேணும் கிரேவி அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் தண்ணி சேர்த்திக்கோங்க. இல்லை கொஞ்சம் நல்லா கிரேவியாக வேணும் அப்படின்னா நீங்கள் இதே ஸ்டேஜில் இப்படியே வச்சுக்கோங்க. அடுத்தது நம்ம வேக வச்சிருக்கிற முட்டையை வந்து இதில் சேர்த்திடலாம். நான் வந்து இன்னைக்கு ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துறேன். நீங்கள் ரெண்டாக கட் பண்ணி சேர்த்ததுனால சேர்த்திக்கலாம், இல்லை வந்து லைட்டாக மேலே கீரல் போட்டு முழு முட்டையும் சேர்த்ததுனால சேர்த்திக்கோங்க. அடுப்பு சிம்மில் வச்சுக்கோங்க. லாஸ்ட்டாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்திக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட முட்டை கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடிஞ்சுது. நீங்களும் இதெல்லாமே ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.